நெப்டியூன் முதலில் மனிதனுக்கு மிகவும் புதிர் வாய்ந்த ஒரு கிரகம் இந்த நெப்டியூன். மனிதனை பொறுத்தவரை இது சூரிய குடும்பத்தில் ஒரு கிரகம், உறைபனி. இங்கு வெயிலே கிடையாதாம். கிட்டத்தட்ட மிக மிக கடைசி கிரகம். புளூட்டோ கடைசி என்றாலும் சுற்றுப்பாதை நீள்வடிவில் இது கடைசி என்றும் ஒரு பெயர் உண்டு. இவையெல்லாம் நம் விஞ்ஞானிகளின் கருத்து. இந்த நெப்டியூனுக்கு ஏகப்பட்ட துணைக்கோள்கள் உண்டு. சூரியனுக்கு மிகவும் அருகில் இருப்பதால் கடுமையான வெப்பம், தூரத்தில் இருப்பதால் அதிகமான குளிர்ச்சி என்று மொட்டையாக தீர்மானித்து விடுகிறார்களே தவிர அந்தந்த கிரகங்களுக்கு என்று தனித்தன்மை, தனி மாற்றங்கள், தனி குணங்கள் உண்டு என்று ஆழ்ந்து சிந்திப்பதில்லை. அந்த நெப்டியூன் தான் எத்தனை எத்தனை சோதனைகளை சந்தித்து விட்டது. சக்தி பரமனிடம் நெருப்பை வாங்கியதும் அவள் நிலவில் குடியேறப் போக உடனடியாக நெப்டியூனிலிருந்து ஒரு அழைப்பு. பரந்தாமன் இன்னும் சில முக்கிய பொறுப்பாளரை நெப்டியூனில் யார் இருக்கிறார்கள் என்ற செய்தி கூட யாருக்குமே தெரியாது. ஆனால் குழப்பங்கள் நிறைந்த சக்தி பரந்தாமனை பார்க்க அவன் தைரியம் காட்டி நானும் வருகிறேன் என்க விசுக்கென்று ஒளியால் மறுப்பு வர அதீத தைரியம் காட்டி சக்தி அனுப்பி வைத்தான். அதிலும் சிங்கத்தின் ஆன்மாவின் மேல். அடுத்த நொடியில் அவள் பயணிக்க நெப்டியூன் சென்றாள்.